திருமண நிச்சயத்திற்காக வாணியம்பாடியில் இருந்து திருவாரூர் செல்வதற்காக ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள பழூர் அருகே சென்று கொண்டிருந்தபோது ஓட்டுநரின் தூக்கத்தால் சாலையில் உள்ள தடுப்பு சுவரில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. அனைவரும் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்துள்ள பழூர் சாலையில் விபத்து நடந்துள்ளது. திருமண நிச்சயத்திற்காக வாணியம்பாடியில் இருந்து திருவாரூர் செல்வதற்காக பழூர் அருகே சென்று கொண்டிருந்தபோது ஓட்டுநரின் தூக்கத்தால் சாலையில் உள்ள தடுப்பு சுவரில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தகவல் கிடைத்தவுடன் போலீசார் அனைவரையும் மீட்டு ஜெயங்கொண்டம் தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து பழூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.